சொல்ல சொன்னார்கள் ஒரு சகோதரனுடைய கண்ணியத்தை பற்றி பேசப்படும் பொழுது யார் அதை தடுக்கிறானோ அல்லது மறுக்கிறானோ அவனுடைய முகத்தை அல்லாஹூர் அபுல் நரகத்தில் இருந்து தடுத்து விடுகிறான் ஒரு சகோதரனுடைய கண்ணியத்தை பற்றி பேசும் பொழுது யார் அதை திருப்பி விடுகிறானோ அல்லது தடுத்து விடுகிறானோ இவனுடைய முகத்தை அல்லாஹ் நரகத்தில் இருந்து தடுத்து விடுகிறான் என்ன அர்த்தம் இந்த இருந்து மூன்று சட்டங்களை சொல்கிறார்கள் ஒன்று அல்லாஹுடைய ஒரு சகோதரனை பற்றி ஒருவர் பேசுகிறார் ஒரு பற்றி ஒருவர் பேசுகிறார் அவர் அப்படி செய்தார் உங்களுக்கு தெரியுமா அவர் அப்படி கூறினார் உங்களுக்கு தெரியுமா அவர் எல்லாம் எப்படிப்பட்ட மனிதர் தெரியுமா அப்படிப்பட்ட பாவத்தில் இருப்பவர் அவருக்கெல்லாம் அதுவெல்லாம் எதுவுமே தெரியாது இது போன்ற அவரை பற்றி வெறுக்கக்கூடிய நேரத்தில் ஒருவர் பேசுகிறார் யாய் இத்தக் இல்லாஹ அல்லாஹவை அன்றிக்கொள் எனக்கு இது தேவையில்லாத விஷயம் எனக்கு இது தேவையில்லாத விஷயம் அது அல்லாஹிற்கும் அவருக்கும் உரியாது இதை தெரிந்து நான் என்ன செய்ய போகிறேன் என்று ஒருவர் மறுத்து விட்டால் இவருடைய முகத்தை அல்லாஹ் நரகத்திலிருந்து மறுத்து விடுகிறார் சுஹான் அல்லாஹ் யா அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒழுக்கத்தோடு அனுப்பப்பட்ட மார்க்கம் பாருங்க ஆனால் என்ன பேசப்படுகிறது என்று முஸ்லிம் சமூகத்தின் மத்தியிலே இணையதளங்களில் பாருங்கள் அல்லது இது போன்ற இணையதள தொடர்புகள் வளர்ந்த காலத்தில் இருக்கக்கூடிய தொடர்புகளில் பாருங்கள் இந்த ஹதீத் மூன்று சட்டங்களை சொல்கிறார் என்னவெல்லாம் முதலாவது புறம் பேசுவது கூடாது புறம் பேசுவது கூடாது அல்லாஹு மூலமாக என்ன சொல்கிறார்கள் புறம் பேசுவது கூடாது இரண்டாவது புறம் பேசக்கூடிய சபையில் இருக்கக்கூடாது தடுத்து விடுதல் புறம் பேசு பேசக்கூடிய சபையில் இருக்கக்கூடாது மூன்றாவது ஒருவர் புறம் பேசினால் அவரை தடுப்பது மூன்றாவது புறம் பேசினால் அவரை தடுப்பது ஒன்று புறம் பேசக்கூடாது இரண்டாவது புறம் பேசக்கூடிய மூன்றாவது புறம் அவரை தடுப்பது அல்லாஹுடைய செல்லம் என்ன சொன்னார்கள் அநீதம் செய்பவனுக்கும் அநீதம் இழைக்கப்பட்டவனுக்கும் உதவி செய்யுங்கள் அல்லாஹுடைய தூதரை இழைக்கப்பட்டவனுக்கு உதவி செய்யலாம் அநீதம் செய்பவனுக்கு எப்படி உதவி செய்வது அவனுடைய கரத்தை பற்றி பிடித்து அநீதம் செய்யாதே என்று கூறுவது என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லல்ல சொன்னார் கண்ணியத்துக்குரிய ஒரு சிறந்த ஒரு மனிதர் வந்தார் உங்களுக்கு தெரியுமா உங்களை பற்றி ஒருவர் இப்படி இப்படி பேசுகிறார் ஒருவர் இப்படி இப்படி சொல்லுகிறார் அப்போது சொன்னார்கள் அந்த யா அல்லாஹ் எனக்கும் என் சகோதரனுக்கும் இடையிலே குரோதத்தை ஏற்படுத்த விரும்புகிறாயா உனக்கு இப்படி நமீமாவை சொல்ல இந்த கோலை சொல்ல வேண்டும் என்று உனக்கு கட்டளையிட்ட அந்த செய்தானின் மீது நான் கோபப்படுகிறேன் கோபப்படுகிறேன் அல்லாஹு என்னையும் என் சகோதரனையும் மன்னித்து விடுவாயாக யா இப்படிப்பட்ட ஒழுக்கத்தோடு இருந்த சமூகம் பாருங்கள் எனக்கும் என் சகோதரனுக்கும் இடையிலே அவர் அப்படி சொன்னார் இப்படி சொன்னார் என்று வெறுப்பை ஏற்படுத்த விரும்புகிறாயா உனக்கு இப்படி கட்டளையிட்ட செய்தாணை நான் வெறுக்கிறேன் அவன் மீது கோபப்படுகிறேன் யா என்னையும் என் சகோதரனையும் மன்னிப்பான் ஏன் கோ ஒருவனை பற்றி பேசுபவனை விட இந்த கோல் சொல்பவன் மிக மோசமானவன் என் மீது ஒரு அம்பை எழுகிறான் என்னை பற்றி ஒருவன் பேசுகிறான் தெரியாமல் கீழே விழுந்து விட்டது எனக்கு அதைப் பற்றி தெரியாது ஆனால் இந்த கோல் சொல்வன் என்ன செய்கிறான் அந்த அம்பை எடுத்து வந்து என்னுடைய நெஞ்சில் சொருகுகிறான் அப்போது இவனை விட யார் மோசமானவன் புறம் பேசுபவனை விட கோல் சொல்பவன் மிக மோசமானவன் அல்லாஹ் அபுல் அலமின் இப்படிப்பட்ட காரியத்திலிருந்து இன்னைக்கு பாதுகாப்பான